இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மெண்டல் annamalai, annamalai வந்து ஒரு மெண்டல் பைத்தியம் அப்படின்னு சொல்லணும்னு நமக்கும் தோணுது. ஆனா அப்படி சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, என்னுடைய இனிய நண்பர் தீபக், டிசம்பர் மூன்று இயக்கத்தினுடைய தீபக் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பினர் இதற்காக வருத்தம் தெரிவிப்பார்கள், கோவப்படுவாங்க என் மீது. ஏன்னா யாரையும் அப்படி திட்டக்கூடாது, மெண்டல், மனநிலை சரியில்லாதவன், பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து ஆஹ் மன நலம் பாதிக்கப்பட்டவர்களை கொச்சைப்படுத்துவது போல் இருக்கிறது என்று சொன்ன காரணத்தினால் மட்டும் நான் annamalai என்ற அந்த பையனை நான் வந்து என்னன்னு சொல்லலை, மென்டல் பைத்தியம் அப்படின்னு சொல்லாம நான் வந்து கடந்து போகிறேன். இல்லைன்னா அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அது வீடியோக்குள்ள இருக்குது, காரணம் இருக்குது. சும்மா நமக்கு என்ன டெய்லி அந்த பையனை திட்டணும்னு ஆசையா? kamal hassan அந்த பையன் அப்படி சொல்லியிருக்கிறான். வாய் துடுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஏன் அவன் இவ்வளவு கோவப்படுறான் அப்படின்னு நான் பார்த்தேன். அந்த தம்பி ஏன் இவ்வளவு கோவப்படுறான், ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகிறான் அப்படின்னா, இன்னைக்கு அவன் சொந்த ஊர்லயே எங்க கொங்கு மண்டலத்துல கோவையில பல்லடத்துல போய் வாயில வடை சுட்டிருக்கான் தம்பி annamalai. சரியா? எல்லாம் சுத்து போட்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு இளைஞர் கேள்வி எழுப்பியதாகவும், அந்த இளைஞர் எழுப்பிய கேள்வி நியாயமா எழுப்பியிருக்கிறார் அந்த நபர். அதாவது இவங்க வந்து வாயிலே வடை சுட்டிருக்காங்க அது இதுன்னு, நாடு நாசமா போச்சியா, நாடே நாசமா போச்சு, யாரு காரணம்? பாஜக தான் காரணம் என்று அந்த நபர் கொந்தளித்ததாகவும், அவர் மீது கொலைவெறி நடத்தி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு வீடியோ இப்போ வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, சமூக வலைதளங்கள் முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்குது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில் நாம் பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். இதுவரை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. கோடிக்கணக்கான என்ன சொல்றது சொந்தங்களை நாம் வந்து சொந்தங்களாக ஒன்றிணைய வேண்டும். இன்றைக்கு வந்து அரை மில்லியன் சொந்தங்களை தாண்டி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் இன்னும் அதிகமான சொந்தங்களாக இணைவோம். நன்றி. நாம இப்ப விஷயத்துக்குள்ள வந்துருவோம். அதாவது மண்டையில துளியும் அறிவிலே நான் பலமுறை சொல்லியிருக்கேன் annamalaiக்கு. அதை திருப்பி திருப்பி அந்த பையன் நிரூபிக்கிறான். ஒரு கேள்விங்க, அதாவது ஒரு தேர்தல் பரப்புரையில பேர் நான் அந்த அந்த இளைஞர் வந்து சுத்து போட்டிருக்கிறாரு. annamalai ஒரு இளைஞர் சுத்து போட்டு வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அந்த இளைஞர் மீது இவனுங்க வந்து பதில் சொல்ல வக்கு இல்லாம வகை இல்லாம அந்த இளைஞரை தாக்கியிருக்கானுங்க. அந்த வீடியோ இருக்குது, நான் அந்த வீடியோ பேசுறேன். அதுக்கு முன்பாக நான் அந்த மனநிலை சரியில்லை, பைத்தியம் மென்டல்னு இந்த தம்பி பேசியிருக்கான் இல்லையா, அதை பத்தி நான் பேசிட்டு நான் வந்து அந்த வீடியோக்குள்ள வர்றேன். அதாவதுங்க, ஒரு தேர்தல் பரப்புரையின் பொழுது ஒரு ஒருவர் பேசுகிறார் அப்படின்னா அதோட பொருள் இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கணும். அதை புரியுற அளவுக்கு உனக்கு அறிவு கிடையாது. திரு kamal hassan அவர்கள் என்ன பேசுறார் அப்படின்னா, மீண்டும் ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் இந்தியாவினுடைய தலைநகர் ஆர் எஸ் எஸ் தலைமையகம் அமைந்திருக்கக்கூடிய நாக்பூருக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தலைநகரையே மாத்திருவாங்கன்னு அர்த்தம் இல்ல. பைத்தியமே பைத்தியமே பைத்தியம்னு சொல்லக்கூடாது, சரியா? ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் நிச்சயமாக கோபித்துக் கொள்வார்கள். நான் சொல்ல போறது இல்ல, நீ சொல்றதுனால அப்படி சொல்றேன், சரியா? உன்னை வேற என்ன சொல்லி திட்டுறதுன்னு எனக்கு தெரியலையே. டீசெண்டாவும் திட்டணும். நான் இப்படிலாம் யாரும் திட்டி எனக்கு பழக்கம் இல்லை. நான் ரொம்ப டீசெண்டா பேசிட்டு இருந்தேன், எவ்வளவு நாகரிகமா பேசினேன். உன்னைய மட்டும் தான் நான் இப்படி பேசுறேன் பாரு, வேற யாரையும் அப்படி பேசுறேன்னா தம்பி? இப்ப நாக்பூருக்கு மாற்றப்படும் என்று kamal hassan சொன்னால் அப்படியே நாக்பூருக்கு மாற்றி விடுவார்கள் என்று பொருள் அல்ல. நாக்பூருக்கு மாற்றப்படும் என்றால் என்ன அர்த்தம்னா, ஆர் எஸ் எஸ் அனைத்து சித்தாந்தங்களும் அப்படியே செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். இப்பயே கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டீங்க. முழுவதும் ஆர் எஸ் எஸ் செயல்பாடாகத்தான் இருக்கும். ஆர் எஸ் எஸ் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்யும், ஆர் எஸ் எஸ் தான் இந்த நாட்டை இயக்கும் என்று அதற்கு பொருள். அறிவு வேணும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்படியே தலைநகரை கொண்டு போய் டெல்லியில் அதுக்கு வேண்டாம். நான் திருப்பி திருப்பி எனக்கு லூசு மெண்டலு பைத்தியம் தான் வருது, ஏன்னா அவன் சொன்னதுனால. சரியா? என்னன்னா அவன் பேசியிருக்காங்க, என்ன பேசியிருக்கான், அறிவே இல்லாம இந்த annamalai ஆஹ் தலைநகர்கள் வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமும் கூட, ஆஹ் கோடை கால தலைநகர் குளிர்கால தலைநகர் என்பது போல் தென் மாநிலங்களுக்கு ஒரு தலைநகர் இருந்தால், டேய் அது இல்லடா கேட்ட கேள்வி, அது இல்ல. எனக்கே கடினமான வார்த்தைகளை பேசுறதுக்கு ரொம்ப வாய் வர மாட்டேங்குது. டேய்லாம் சொல்றேன், கஷ்டமா இருக்கு பொது வெளியில. அப்புறம் இவ்வளவு பெரிய மனிதரை kamal hassan மீது எனக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. அரசியல் ரீதியாக kamal hassan மீது நானும் விமர்சன பார்வைகளை வைத்திருக்கிறேன். இன்னமும் கூட எனக்கு விமர்சனங்கள் இருக்குது, அது வேற. அதை தாண்டி எவ்வளவு பெரிய நடிகர் இல்லையா? அவருடைய நடிப்பாற்றலில் அவருடைய திரைப்படங்களின் மீது எனக்கு விமர்சனம் இருக்கிறது, அவருடைய அரசியலின் மீது எனக்கு விமர்சனம் இருக்கிறது, அது வேற. அவர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து பரப்புரை செய்ய செய்த செய்ய வந்த ஒரே காரணத்தினால நீ அவரை வந்து இவ்வளவு கீழ்த்தரமா விமர்சிப்பேன்னா அப்ப ஒண்ணு நான் அப்படி விமர்சிக்காம ஆகணும். உனக்கு புரியுற மொழியில தான் உனக்கு பதில் சொல்லணும். அதனால நான் சொல்றேன், அதுக்கு அர்த்தம் அது இல்லடா தம்பி. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஐடியாலஜிக்கலா ஆர் எஸ் எஸ் தான் ஆட்சி செய்யும் என்று அர்த்தம். இது உனக்கு புரியாது. ஏன் புரியாதுன்னா உங்கள் தலைவருக்கே அது புரியலையே. உன்னோட தலைவர் தலைவருக்கே என்ன செய்யல, அது புரியல. யார் உன்னோட தலைவர்? நரேந்திர தாமோதரதாஸ். சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்கிற அறிவாற்றலான ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் உன்னுடைய தலைவர் என்ன செஞ்சாரு? வேற ஒரு பதில சொல்லி இதே மாதிரி காமெடி ஆக்குனாரு. ஒரு குழந்தை ஒரு ஸ்கூல்ல கேக்குது, கிளைமேட் சேஞ்சை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க, கிளைமேட் சேஞ்சை எப்படி எதிர்கொள்வது? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. Tamil Kelvi நேயர்கள் ஆகச் சிறந்தவர்கள், அறிவிற் சிறந்தவர்கள். உங்களுக்கு நான் சொல்றது புரியும்.
கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தை நாம் எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு ஒரு பள்ளிக்கூட மாணவி, ஒரு குழந்தை பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸிடம் கேள்வி எழுப்பியது. அந்த வீடியோ இருக்குது, நீங்க அப்புறமா சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வரும். நரேந்திர தாமோதர தாஸ் என்ன தெரியுமா சொன்னாரு? நாம் இதை கண்டெல்லாம் பயப்படக்கூடாது. நாம் சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுது நான் குளிரிலும் விளையாடுவேன், நான் மழையிலும் விளையாடுவேன். நம் முன்னோர்கள் நன்றாக உண்டார்கள், ஆரோக்கியமாக இருந்தார்கள். எனவே குளிரோ கோடையோ ஆஹ் எதுவோ அதெல்லாம் நமக்கு ஒண்ணும் செய்யாது. அதனால நம்ம வந்து எதை பார்த்தோம் சார் கேட்ட கேள்வி அது இல்ல சார். கிளைமேட் சேஞ்சுன்னு உடனே இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, குளிரு வெயிலு இதை வந்து நமக்கு வந்து குளிருன்னா எப்படி சமாளிக்கிறது, வெயில்னா எப்படி சமாளிக்கிறதுன்னு அந்த குழந்தை கேட்டுக்குச்சுன்னு அது தெளிவா கேக்குது அந்த குழந்தை. காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் தெரியல அவருக்கு, அவருக்கே தெரியலன்னு சொல்லுகின்ற பொழுது ஆஹ் அப்புறம் உனக்கு எப்படி தம்பி தெரியும்? ஆஹ் உனக்கும் அவ்வளவுதான் அறிவு இருக்கும் இல்லையா? கட்சியில யார் தான் அறிவோட இருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். ஆஹ் யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல. நான் சொல்லல, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு அறிவு இல்லைங்கிறாரு. நானா சொல்றேன், சுப்பிரமணிய சாமி தான் சொல்றாரு உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லைன்னு. அப்போ கா ஒரு ஆர் எஸ் எஸ் தலைமையகம் திரு தலைமையகம் அமைந்திருக்கக்கூடிய நாக்பூருக்கு இந்தியாவினுடைய தலைநகர் மாற்றப்படும் என்று சொன்னால் டெல்லியிலிருந்து அப்படியே நாடாளுமன்ற கட்டடத்தை அப்படியே தூக்கிட்டு போய் ஹனுமார் சஞ்சீவி மலையை தூக்கியது போல நரேந்திர தாமோதரதாஸ் கட்டி எழுப்பிய புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை அப்படியே பேர்த்து கொண்டு போய் நாக்பூர்ல வச்சிருவாங்கன்னு அர்த்தமா என்ன? அதல்ல. அப்ப அதுக்கு படிச்சிருக்கணும். படிடா படிடான்னு சொன்னேனே இந்த ஒரு படத்தை சொல்லுவான அந்த மாதிரி ஐபிஎஸ் பாஸ் ஆயிட்டா போதாதுடா தம்பி, அறிவு வேணும்ல. நீ பாரு, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீ வந்து நாகரிகமாக உரையாடுகிற வரைக்கும் உனக்கு மரியாதை இருக்கும். நீ தரம் தாழ்ந்து விமர்சிக்க விமர்சிக்க எங்களுடைய எதிர்வினைகள் இன்னும் கடுமையா வரும் தம்பி, அது புரிஞ்சுக்கோ. நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், பத்திரிகையாளர்களை நீ அப்படிதான் பேசுற, உன்னை விட வயதுல பெரியவங்களை அப்படி பேசுற, மிகப்பெரிய அரசியல்வாதிகளை நீ வாய்க்கு வந்தபடி பேசுற. ஆனா நீ ஒரு தற்குறி, அது உனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப உள்ளபடியே நான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேங்க, சீரியஸா சொல்றேன், அண்ணாமலையினுடைய குடும்பத்தினர், நான் கோபத்துல சொல்லல, உள்ளபடியே கிண்டலுக்கு சொல்லல, கேலிக்கு சொல்லல. நேற்று என்கிட்ட ஒரு பெரியவர் பேசினாரு, சீரியஸா சொல்றேன், உள்ளபடியே பேசினாரு, சீரியஸா அவர் ரொம்ப கன்சர்னோட சொன்னாரு. சார் annamalai உள்ளபடியே அவருக்கு ஏதோ மனநிலையில அவருக்கு ஏதோ சிக்கல் இருக்கு போல இருக்கு சார், அவர் பிஹேவியர்லாம் அப்படிதான் சார் இருக்குது, அவரை நல்ல மருத்துவமனையில காட்டணும் சார்னு உள்ளபடியே உளப்பூர்வமாக உன் மீது இருக்கக்கூடிய அக்கறையில சொன்னார் தம்பி. நான் கேலி கிண்டலுக்கு பேசுறேன், அதனால நீ போய் முதல்ல நல்ல டாக்டரை பாரு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் கேள்வி கேட்டா என்ன செய்யணும்? உனக்கு வந்து பத்திரிகைக்காரங்களை கண்டா கோவம் வருது, ஆ ஊன்னு சீன் போடுற இல்ல, சவுண்ட் விடுற இல்ல, நீ வந்து வாயில வடை சுடுறதெல்லாம் கேட்கறதுக்கு கோவை மக்கள், கொங்கு மண்டல மக்கள் எல்லாரும் என்ன இல்ல, உன்னுடைய அல்லக்கைகள் இல்ல, நீ சொல்றதெல்லாம் ஆமா சொல்றதுக்கு. கோவை மக்கள், கொங்கு மண்டல மக்கள், நான் மூன்று நாட்களாக இந்த பகுதியில சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன், மிகுந்த தெளிவான அரசியல் பார்வையோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு உலக அரசியல் தெரியுது, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தெரிகிறது, எல்லோரும் அறிவிற் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், உன்னை மாதிரி இல்ல, புரிஞ்சுக்கோ. அப்ப அவங்க கேள்வி கேட்பார்கள். அப்போ கோவையை சேர்ந்த பல்லடத்துல நீ பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்கிறாரு, இன்னைக்கு ஊடகத்துல ஒரு செய்தி வருது.
அந்த செய்தியை நான் பாக்குறேன். அதுல என்ன அந்த செய்தி சொல்லுகிறது என்று சொன்னால் Tamil Kelvi சொந்தங்களே, இவர் வந்து இந்த என்ன சொல்றது தறி நூலு இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த தொழிலே வந்து இன்னைக்கு வந்து பால்பட்டு போயிடுச்சு, நாங்க ஆட்சிக்கு வந்து நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இதை சரி செய்வோம்னு பேசுறாரு. அப்போ அந்த மனிதர், அந்த பகுதியை சேர்ந்தவர், அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். இன்னைக்கு இந்த நெசவு தொழில், இந்த தறி, இதெல்லாம் இவ்வளவு நாசமா போச்சு, இவ்வளவு ஸ்பாயில் ஆயிருக்குது, இவ்வளவு சிரமத்தை நாங்கள் சந்திக்கிறோம் என்று சொன்னால், இது பால்பட்டு போய் நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான் அப்படின்னு அவர் சொல்றார். சொன்ன உடனே இந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த annamalaiயோடு வந்தவர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். ரைட்டா? நீங்க அந்த வீடியோ இருக்குது, முதல்ல அந்த வீடியோ கிளிப்பிங்க பாத்துருங்க, அப்புறம் நான் ஃபர்தரா பேசுறேன்.
தாறுமாறாக மூன்றாண்டு காலமாக ஏற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. பத்தாண்டு காலமாக மோடி அவர்களுடைய
பாத்துட்டீங்களா? இப்போ இது இது ஒரு கேள்வி கேட்ட உடனே உங்களுக்கு எல்லாரும் நீ சொல்ற கதையை எப்படி பொறுத்துட்டு இருப்பான்? நரேந்திர தாமோதரதாஸ் வாயில வடை சுடுகிறார் அல்லவா? எல்லாவற்றுக்கும் காரணம் யாரு? மோடி, மோடி, மோடின்னு. இந்த பத்து வருடத்தில் என்ன ஆட்சியில் செய்தோம் என்பதையே பேசாமல் பேசிட்டு இருக்காரு. அது மாதிரி நீயும் வந்து பேசினேன்னா எல்லாரும் எப்படி கேட்டுட்டு இருப்பான்? பொறுமையா கேள்வி கேட்கத்தான் செய்வான். தங்கத்தின் விலையேற்றத்தை பற்றி ஒரு செய்தியாளர் மிக தெளிவாக கேள்வி எழுப்பினார். இம்போர்ட் டாக்ஸை குறைப்பீங்களான்னு கேட்டாரு. இறக்குமதி வரியையும் அதன் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய செஸ் உள்ளிட்ட வரிகளையும் குறைத்தால் தங்கத்தின் விலை கணிசமாக குறையும். ஒரு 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 இதுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை குறையும். எவ்வளவு பெரிய லாபம் அது? ஒரு சவரனுக்கு எட்டாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை குறையும். அப்ப அதை பத்தி கேள்வி கேட்டா அதுக்கு நீ அன்னைக்கு சவடால் விட்ட. அப்ப உனக்கு ஒண்ணுமே அறிவு இல்லைன்னா வீட்டுல உட்காருங்கிறேன் நான். ரோட்ல வந்து மைக்கை பிடிச்சிட்டு கே மக்கள் வந்து இங்க தெளிவாக இருக்கிறார்கள் தம்பி annamalai, மக்கள் கேள்வி கேட்பாங்க. நீ நியாயஸ்தன் தானே, ஏன் அந்த நாலு கோடி ரூபாயை பத்தி பேசவே இல்லை? ஏன் பேசல? பேசணும்ல. அப்போ இது வந்து அப்புறம் டிஜிட்டல் மூலமாக இதுல இவர் வந்து காசு கொடுக்குறாராம். நான் வந்து உங்களுக்கு நீங்க எந்த வருஷம் பிறந்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏதோ சொல்றாரு ஒருத்தர். இவர் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறாரு ஒரு இடத்துல. அவர் வந்து காசு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இருக்கட்டும்னு, இல்ல இல்ல நீங்க கஷ்டப்படுறீங்க வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி உடனே டிங் டிங் எது ஜிபே, ஜிபேல கொடுக்குறாரு காசை. சாப்பிட்டதை சாப்பிட்டதை விட அதிகமாக ஜிபேல பணம் செலுத்துகிறார். இதுவும் ஒரு விதத்துல தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட பணம் தான். தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது இப்ப இல்லையா? அப்போ எல்லா விதத்திலும் நீங்க விதிகளை மீறுவீர்கள். இங்க இருக்கிறவன் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு போனா இப்ப இவங்களுக்கு இந்த இந்த வன்முறை அரசியல் இருக்குல்ல, ஏதாவது கேள்வி கேட்டா அவங்கள வந்து மிரட்டுறது, தாக்குறது, அடிக்கிறது, இது புதிதல்ல. இவங்க சொல்ற கதையெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்க ஏன்னு ஏத்து கேட்டா உங்களை அடிப்பாங்க. இப்படி யார் அடிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன்.
அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது என்ன பேசினான்னு உங்களுக்கு தெரியும். பெட்ரோல் விலை பதற வைக்கிறது, உம் டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி குடிக்கிறது இல்லையா? இதெல்லாம் அக்கா பேசின டைலாக்ஸ். இப்போ அக்கா ஆளுநராக இருந்தார், இப்ப தென் சென்னை தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகிறார், மகிழ்ச்சி. ஆனா அக்கா பேசிட்டு இருக்கும்போது இதே மாதிரி ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு ஐயா பெரியவர், அவர் கேட்கிறாரு, அம்மா இப்ப இந்த பெட்ரோல் விலையெல்லாம் ஏறி போச்சம்மான்னு கேட்கிறாரு. கூட இருக்கிறவங்களாம் போட்டு அடிக்கிறான்.
சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்ற பின்னர் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது குறுக்கிட்டு ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு குறித்து கேள்வி எழுப்ப முயன்றார். அங்கு நின்ற பாஜக நிர்வாகிகள் உடனடியாக அவரை அப்புறப்படுத்தினர்.
அந்த வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரலாச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்போ சமூகம் சார்ந்து மக்கள் சார்ந்து உங்களிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டால் நீங்கள் தாக்குவீர்கள் என்று சொன்னால் அது சார்ந்த செய்திகளை ஊடகங்களில் பார்க்கக்கூடிய, சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய என்னை போன்றவர்களுக்கு எழக்கூடிய கேள்வி இல்ல நாங்க அதுக்கு அடிக்கல, நாங்க நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவீல்ல, நான் நாங்கள் வந்து அது அங்கே நடந்தது என்ன தெரியுமா, நீ புதுசா ஏதாவது ஒரு ஒரு காரணம் சொல்லலாம். அப்படி இருந்துச்சுன்னா அந்த காரணத்தை தெளிவுபடுத்து நாட்டு மக்களுக்கு. அந்த காரணத்தை தெளிவுபடுத்தினால் அதையும் நாங்க என்ன செய்ய தயார், நாட்டு மக்கள்கிட்ட சொல்ல தயார். நாங்க வந்து அந்த இளைஞரை அதற்காக தாக்கவில்லை. ஏன்னா நேற்று பத்திரிகை பத்திரிகையாளர்கிட்ட வந்து நீ அவ்வளவு ரூடா நடந்துட்டு இன்னைக்கு கேட்கும்போது நீ வேற ஒரு காரணம் சொல்ற, உன் கூட இருக்கிறவனுடைய இதை வந்து உடைச்சிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு ஒரு காரணம் சொல்ற, சரியா? நேத்து அவ்வளவு ரூடா பிஹேவ் பண்ணிட்டு ஒரு, அதாவது இந்த அந்நிய நம்பி மாதிரி மாறி மாறி annamalai திடீர்னு சிரிக்கிறான், திடீர்னு கத்துறான். நான் அவன் இவன் வாயில யாரையும் அப்படி பேசுனது கிடையாது. உன் மேல இருக்கிற மரியாதையை நீ குறைச்சிட்ட தம்பி. அல்ல கேள்வி கேட்டாலே பாஜக அப்படித்தான் என்ன செய்யும், தாக்கும். இதுதான் இவர்களுடைய அரசியல். இது இன்னைக்கு நேரத்தில் காலங்காலமாக இருக்கக்கூடிய இவர்களுடைய அரசியல். மக்கள் இதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு காலையில ஆனந்த் சீனிவாசனுடைய பேட்டி தமிழ் கேள்வியில இருக்குது, பார்க்காதவர்கள் பாருங்க. மயிலாப்பூர்ல ஒரு நிதி நிறுவனம் நடத்தி அதில் மோசடி செய்திருக்கிறார்கள். அதில் பாஜகவை சேர்ந்த பாஜகவின் பாஜகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு தொடர்பு இருப்பதாக ஆனந்த் சீனிவாசன் குற்றம் சாட்டியிருக்கிறார். அந்த வீடியோவும் இருக்குது, நீங்க பாருங்க அவசியம். ஏன் நான் அதை சொல்றேன்னா, மயிலாப்பூர்ல பெருமளவில் இதில் பணம் போட்டு பாதிக்கப்பட்டவர்கள் இவங்க பாஷையில, பாஜகவின் பாஷையில சொல்லணும்னா இந்துக்கள், பாஜகவிற்கு புரிகிற மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் சோ கால்டு அப்பர் காஸ்ட் இல்லையா? இப்போ அதுக்கு ஏன் இன்னும் யாரும் வாய் திறக்கல பாஜகவினர்?
பேசணும்ல, annamalai வாயை திறக்கணும்ல. அந்த நாலு கோடிக்கும் வாய் திறக்கல, இங்கேயும் வாய் திறக்கல அப்படின்னா அப்போ இப்ப சமூக வலைதளங்கள்ல ரெண்டு நாளா ஒரு டவுட் சுத்திட்டு இருக்கு. என்ன டவுட்டு? திருநெல்வேலி தொகுதி மட்டும் கொஞ்சம் போட்டி கடுமையாக இருக்கிறது, நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறப் போகிறது உறுதி, ஆனால் திருநெல்வேலி தொகுதியில் மட்டும் கொஞ்சம் போட்டி கடுமையாக இருக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றம் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் எதிரொலிக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்சது. நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. அப்போ ஒருவேளை annamalaiக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறதா? ஏன்னா annamalaiக்கு டெபாசிட் காலியா போறது உறுதி, annamalai கண்டிப்பா தோப்பாரு, எழுதி வச்சுங்க annamalai தோக்குறாரு. அப்ப annamalaiக்கு ஒருவேளை ஒரு பயம் கொடுத்துருச்சா? ஒரு மாநில தலைவராக நாம தோத்து நயினார் நாகேந்திரன் ஒருவேளை அவரும் வெற்றி பெற போறதில்லை, ஒருவேளை வெற்றி பெற்று விட்டால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? எனவே நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இந்த பண விவகாரத்தை எல்லாம் தேர்தல் ஆணையத்திடம் annamalaiயே போட்டு கொடுத்து விட்டானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னைக்கு சாமானிய மக்களுக்கு எழுகிறது இல்லையா? ஏன்னா உன் எஸ்டிடி அப்படி ஹிஸ்டரி, உன் கூட இருக்கிறவங்களே நீ எத்தனை பேரை காலி பண்ணியிருக்கிற அப்படிங்கிற வரலாறு இந்த கடந்த நீ பதவியேற்ற காலத்திலிருந்து பார்க்கிறோம்ல. நாகரிகமா உரையாடு. நான் என்ன சொல்றேன், திருப்பி எனக்கு annamalai அவர்களை இப்படி பேச வேண்டும் என்று எனக்கு தோணலை. எப்படி அவன் இவன் இப்படிலாம் எனக்கு பேசணும்னு தோணலை. உள்ளபடியே எல்லாரையும் நான் மரியாதை கொடுத்து ரொம்ப நாகரிகமா தான் நான் பேசி பழகிருக்கேன், அப்படித்தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் மட்டும் தான் தமிழ் கேள்வியில் வைக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், மாற்றுக் கட்சியினர் கூட நான் மரியாதையோடு அழைத்து மாற்றுக் கட்சியினரின் மீதான விமர்சனங்களை கூட நான் வந்து கன்வின்சிங்கா எடுத்து வைத்திருக்கிறேன். அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் நான். ஆனா இது மொத்தத்துக்கும் விதிவிலக்கு இந்த annamalai மட்டும்தான். இல்ல, kamal hassan அவர்களை அவ்வாறு பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, ஏற்புடையதல்ல, ஏற்கத்தக்கதல்ல. ரைட் ஆர் ராங், தமிழ்நாட்டினுடைய கலை வடிவத்தினுடைய மிகப்பெரிய அடையாளம் பத்மஸ்ரீ kamal hassan, அது ஒத்துக்கிட்டு தான் ஆகும். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டது போல, இளையராஜா இசையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டது போல, அப்துல் கலாம் இங்கிருந்து சென்று இந்திய குடியரசுத் தலைவர் ஆனது போல, சிவன், மயில்சாமி அண்ணாதுரை, இப்படி தமிழ்நாட்டிற்கு பல பெருமிதங்கள் உண்டு. அந்த பெருமிதங்களில் மிக முக்கியமான ஒரு பெருமிதம் kamal hassan. ஆனா திருப்பி சொல்றேன், கமல் மீது எனக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்துச்சு, இப்பவும் இருக்குது. நான் அந்த அதை அதை திருப்பி திருப்பி சொல்றேன். ஏன்னா சிலர் என்ன நினைத்துக் கொள்ளக்கூடாதுன்னா, kamal hassan மீது எனக்கு வந்து இதற்கு முன்பு விமர்சனம் இருந்துச்சு, இப்ப திமுக கூட்டணி ஆதரிக்கிறதுனால எனக்கு விமர்சனம் இல்லை அப்படிலாம் இல்லை. எனக்கு இப்பொழுதும் கமல்ஹாசனுடைய அரசியல் மீதும் கமல்ஹாசனுடைய சில திரைப்படங்களின் மீதும் எனக்கு கடுமையான விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் அவற்றை நான் நாகரிகமாக வெளிப்படுத்தியிருக்கிறேன். இனியும் கூட அந்த விமர்சன பார்வைகளை வைப்பேன். ஆனா நீ பேசின பேச்சு இருக்குல்ல, அது ரொம்ப தப்பு தம்பி. அவ்வாறு பேசுவது அப்படிங்கிறது ஏற்கத்தக்கதல்ல என்பதையும் சொல்லி, இன்னும் களத்திற்கு செல்கின்ற பொழுது இப்போ annamalai வாயில வடை சுட்டதுக்கே இளைஞர்கள் சுத்தி நின்று கேள்வி கேட்கிறாங்க. மோடி ஏன் செய்தியாளர்களை சந்திப்பதில்லை என்று இப்பொழுது தெரிகிறதா? மோடி செய்தியாளர்களை சந்தித்தால் இதைவிட கடுமையான கேள்விகளை செய்தியாளர்கள் மோடியை நோக்கி வீசுவார்கள். அந்த கேள்விகளை எதிர்கொள்வதற்கு மோடியிடம் எந்த தரவுகளும் இல்லை, எந்த ஆதாரங்களும் இல்லை, அதற்கான திராணியும் இல்லை, தெம்பும் இல்லை. அதனாலதான் மோடி என்ன செய்யறாரு? பத்திரிகையாளர்களை கண்டால் ஓமை காட் என்று தெரித்து ஓடுகிறார். ரைட். சோ மீண்டும் ஒரு முறை annamalaiக்கு ரெண்டு செய்தி தான். நல்ல மனநல மருத்துவரை annamalai முதலில் பார்க்கட்டும் ஒன்று. இன்னொன்று, உங்களை நோக்கி கேள்வி கேட்பவர்களை நீங்கள் விரட்டத் தொடங்கினால், அடிக்க தொடங்கினால், நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு கோடி பேரையும் அடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன்னா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நூறு கோடி பேரும் உங்களை நோக்கி இன்றைக்கு கேள்விகளை கேட்க தொடங்கி இருக்கிறார்கள். சோ உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.